பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
உணவும் தொழிலும் தொடர் நிகழ்ச்சி.
முத்தழகு, முத்தழகு.
வாங்க செல்விக்கா, என்ன அங்கனையே நிக்கிறீங்க? உள்ள வாங்க.
இருக்கட்டும் முத்தழகு, நீ முருங்கக்கா கேட்டதா உன் மகன் ராமு வந்து சொன்னான். இன்னைக்கு தான் பறிச்சேன். அதான் உனக்கு முருங்கக்காவை கொடுத்துட்டு போலாம்னு வந்தேன்.
ஆமாக்கா, நான் தான் கேட்டிருந்தேன். சரி இங்க இருங்க, நான் போய் உள்ள காசு எடுத்துட்டு வரேன்.
முத்தழகு, அப்படியே குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டா புள்ள.
நீங்க இப்படி வந்து உள்ள உட்காருங்கக்கா, நான் போய் கொண்டு வரேன்.
இன்னும் 2 கட்டு முருங்கை தான் இருக்கு. வீட்டுக்கு போற வழியில யாருக்காவது வேணுமான்னு கேட்டு அதையும் வித்துப்பட வேண்டியதுதான்.
அக்கா இந்தாங்க.
என்ன புள்ள, தண்ணி தானே கேட்டேன், நீ என்ன தட்டுல பலகாரமெல்லாம் வச்சு கொண்டார?
அக்கா, பசங்களுக்காக கேழ்வரகு சேமியால புட்டு செஞ்சேன், அதான் உங்களுக்கும் எடுத்துட்டு வந்தேன். சாப்பிடுங்கக்கா.
ஓ அப்படியா? முத்தழகு, ரொம்ப ருசியா இருக்கு புள்ள. கேழ்வரகு மாவுல சேமியா புட்டெல்லாம் செய்யலாமா? இது வரைக்கும் நான் செஞ்சதே இல்ல புள்ள.
என்னக்கா இப்படி கேக்குறீங்க? கேழ்வரகு, கம்பு, திணை இது மாதிரி சிறுதானியங்கள்ல தான் என் பசங்களுக்கு தினம் தினம் சாப்பிட்றதுக்கு பலகாரம் பண்ணி தருவேன். அவங்களும் ஸ்கூல் விட்டு வந்ததும் ருசிச்சு சாப்பிடுவாங்க.
அட பரவாயில்லையே. என் பசங்க எங்க இதெல்லாம் சாப்பிடுறாங்க? இந்த கடையில பாக்கெட்ல அடைச்சு விப்பாங்க பாரு, இந்த மாதிரி பொருட்களா வாங்கி சாப்பிடுறாங்க. சொன்னாலும் கேக்குறதே இல்ல.
அக்கா, அது உடம்புக்கு ரொம்பவே கெடுதல். நம்ம உடம்புக்கு உணவு ரொம்ப முக்கியம். அப்படி அந்த உணவை சத்தானதா நாம எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டாதான் நம்மளோட வாழ்நாள் ஆரோக்கியமானதா இருக்கும்.
எங்க முத்தழகு, இதெல்லாம் கேட்க நல்லாத்தான் இருக்கு. ஆனா காலமும் சூழ்நிலையும் மாறிக்கிட்டு வர்றதால எல்லாரும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை நோக்கி தானே போறாங்க.
அக்கா, அது தப்பில்லை, ஆனா அதுவும் ஆரோக்கியமானதா இருக்கணும்.
என்ன முத்தழகு சொல்ற நீ?
நீங்க இத கேளுங்க. தீவிர பதப்படுத்தப்பட்ட உணவுகள் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் Dr. P. கீதா அவங்க தான் தகவல்களை சொல்ல போறாங்க. கவனமா கேளுங்க.
இயற்கை உணவுகளை மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்த நம்ம இப்போ இயற்கைங்கிற வார்த்தையை மொத்தமாக எடுத்துட்டு செயற்கையான உணவுப் பொருட்களை, அதுவும் குறிப்பாக அதிகமாக பதப்படுத்தப்பட்ட இல்லது தீவிரமாக பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களையே சாப்பிடுகிறோம். உணவே மருந்து என்ற காலமெல்லாம் போய் மருந்தே உணவு என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. நம்ம உணவு பழக்கம் எப்படி இப்படி மாறிச்சு? அதிகமாக பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிட்லாமா? சாப்பிட்டா என்ன ஆகும்? அதோட விளைவுகள்லாம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அதிகமாக பதப்படுத்தப்பட்ட உணவுனா என்ன? அதாவது அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்ஸ்னா என்ன? அதிகமாக பதப்படுத்தப்பட்ட உணவுகள் என்பது இயற்கையான உணவுப் பொருட்களை மிகவும் அதிக அளவில் தொழில்நுட்ப முறையில் மாற்றி அமைச்சு அதில் செயற்கையான சேர்வுகளை சேர்த்து தயாரிக்கப்படுகிற உணவுகளே அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்ஸ். இவை பெரும்பாலும் உணவின் இயல்பான வடிவத்தை இழந்திருக்கும். அதிக சுவை, வாசனை, நீண்ட கால சேமிப்பு காரணமாக இது மக்களால் அதிகமாக விரும்பப்படுது. இந்த வகையான உணவில் அதிகமான கொழுப்புகள், உப்புகள், சர்க்கரைகள் அதிகமாகவே இருக்கும். மேலும் சத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்ச அளவில் தான் அதில் இருக்கும். அந்த காலத்துலேயும் உணவு பதப்படுத்துகிற பழக்கம் நம்மக்கிட்ட இருந்து வந்தது. போருக்கு போகிற வீரர்கள்லாம் ரொம்ப நாளைக்கு அப்புறம்தான் திரும்பி வருவாங்க. சில மாதங்கள் கூட ஆகலாம். அதனால அவங்க உணவுக்கு கஷ்டப்படக்கூடாதுன்னு உணவை பதப்படுத்தினாங்க. இயற்கையான முறையில் உப்பு வச்சு பதப்படுத்தினாங்க. கருவாடு, உப்பு கண்டம் அதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு உப்பை பயன்படுத்தி தான் பதப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லை, சூரிய ஒளியை பயன்படுத்தியிருக்கிறாங்க, புகையை பயன்படுத்தி பதப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஊறுகாய் எல்லாமே பதப்படுத்த உணவுப் பொருட்கள் தானே. அப்புறம் எப்படி அவங்கெல்லாம் ஆரோக்கியமாக இருந்தாங்க? நமக்கு மட்டும் ஏன் நோய் வருதுன்னு உங்களுக்கு கேள்விகள் வரும். நம்ம முன்னோர்கள் பதப்படுத்தப்பட்ட உணவுகளையும் சாப்பிட்டாங்க. நிறையா பழங்கள், காய்கறிகள், கீரைகள்னு இயற்கையாக விளையிறத தமிழர்களுடைய சமையல் முறைப்படி சமைச்சு சாப்பிட்டாங்க. பதப்படுத்தப்பட்ட உணவு மற்றும் தீவிர பதப்படுத்தப்பட்ட உணவுகளுக்கு உள்ள வேறுபாடு என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, அதாவது அன்ப்ராசஸ்ட் இல்லைன்னா மினிமலி ப்ராசஸ்டு ஃபுட்ஸ், அதாவது சிறிதளவு பதப்படுத்தப்பட்ட உணவுகள். இவை இயற்கையில் எப்படி இருக்குதோ அதே மாதிரியே சின்ன சின்ன மாற்றத்தோடு இருக்கும். அதை நம்ம அப்படியே சாப்பிட்றோம். உதாரணத்துக்கு பச்சை காய்கறிகள், இறைச்சிகள், பழங்கள், அரிசி, பருப்பு, பால், முட்டை இதெல்லாம் நம்ம உடலுக்கு மிகவும் நல்லவை. இரண்டாவது வகையானது பதப்படுத்தப்பட்ட சமையல் பொருட்கள், அதாவது ப்ராசஸ்டு கலினரி இன்கிரீடியன்ஸ். இவை இயற்கை உணவுகளிலிருந்து பெறப்பட்டு நம்ம சமையலுக்கு தேவையானவை. உதாரணத்துக்கு எண்ணெய், பட்டர் என்று அழைக்கப்படுகின்ற வெண்ணெய், உப்பு, சர்க்கரை, மசாலாத்தூள், வினிகர் இதையெல்லாம் தனியாக நம்மளால் சாப்பிட முடியாது. ஆனால் சமையல் செய்கிறதுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக அவசியம். மூணாவது வகையில் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், ப்ராசஸ்டு ஃபுட்ஸ். இது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் ப்ராசஸ்டு ஃபுட்ஸுக்கும் அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்ஸுக்கும் ரொம்ப கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ ப்ராசஸ்டு ஃபுட்ஸ்னால் என்ன அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அது என்ன ப்ராசஸ்டு ஃபுட்ஸ்? இயற்கையான உணவுகளோட உப்பு, சர்க்கரை, எண்ணெய் இதையெல்லாம் சேர்த்து தயாரிக்கப்படுறது. உதாரணத்துக்கு ஊறுகாயை எடுத்துக்கலாம், ஜாம், பனீர், சீஸ், டின்னுகள் அடைக்கப்பட்ட காய்கறிகள், ஏன் பால் பவுடரை கூட நம்ம எடுத்துக்கலாம். பால் கிடைக்காத இல்லை பால் வந்து நம்மளால் பெற முடியாத இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு பால் பவுடர் வந்து ரொம்ப இன்றியமையாததாக இருக்கும். இது போல் நம்ம அரசாங்கம் வந்து இப்போ நிறையா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கக்கூடிய விட்டமின் டி செறிவூட்டப்பட்ட பால், அயோடின் செறிவூட்டப்பட்ட உப்பு, விட்டமின் மற்றும் தாது உப்புக்கள் செறிவூட்டப்பட்ட எண்ணெய், மாவு, அதுக்கப்புறம் புகையூட்டப்பட்ட இறைச்சி, மீன், இதெல்லாமே வந்து உடலுக்கு நன்மை தரக்கூடிய பதப்படுத்தப்பட்ட உணவுகளே. ஸோ இந்த பதப்படுத்தப்படுறதுக்கு சில வழிமுறைகளும் இருக்குது, சில டெக்னாலஜிஸும் இருக்குது. அதனுடைய பேர்கள் வந்து உங்களுக்கே நல்லா தெரியும். வெப்பப்படுத்துதல், சமைத்தல், உலர்த்துதல், புளிக்க வைத்தல், இல்லை நொதித்தல், கேனிங், குளிர வைத்தல், இதெல்லாமே பதப்படுத்துதலோட வடிவங்கள் தானே. இந்த உணவு பதப்படுத்தல் மூலமாக உணவு பாதுகாப்பையும் நம்மளால் உறுதி செய்ய முடியும். எடுத்துக்காட்டாக ஒரு பால் இருக்குன்னா அந்த பாலை வெப்பப்படுத்துதல் மூலம் அதில் உள்ள நோய் கிருமிகள் எல்லாம் அழிக்கப்பட்டு உணவு மூலம் பரவக்கூடிய நோய்களை நம்ம தடுக்கலாம். இறுதியாக பதப்படுத்துதலோட நோக்கம் உங்களுக்கு உணவு ஆரோக்கியமானதாகவும் ஊட்டச்சத்து மதிப்பு மிக்கதாக மாற்றுவதை தவிர அது ஆரோக்கியமற்றதாகவும் ஊட்டச்சத்து மதிப்பு மிக்கதாக மாற்றக்கூடியது அல்ல. நாலாவது வகையானது அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்ஸ், அதாவது தீவிரமாக பதப்படுத்தப்பட்ட உணவுகள். இவற்றில் அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, ஆரோக்கியமற்ற கொழுப்புகள், அதிக அளவில் சர்க்கரைகள், அதிக அளவில் உப்புக்கள் நிறைந்து அந்த உணவுகள் காணப்படும். அவற்றை தொடர்ந்து நம்ம உட்கொள்ளும் போது நம்மளோட உடம்புக்கு நல்லதல்ல. இப்போ இந்த மாதிரி இருக்க உணவை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன நோய் வரும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதனை சாப்பிட்றதுனால அதிகமாக பதப்படுத்தப்பட்ட உணவுகளை உட்கொள்ளும் போது உடல் பருமன் ஏற்படும். இந்த உணவுகளில் பெரும்பாலும் சர்க்கரை இருக்கும், ஆரோக்கியமற்ற கொழுப்புகள், செயற்கை ரசாயனங்கள் இருக்கும், எடை அதிகரிக்கும் மற்றும் ஆரோக்கியமான உடல் எடையை பராமரிப்பில் சிரமம் ஏற்படும், இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள், உயர் இரத்த அழுத்தம் போன்றவையெல்லாம் ஏற்படும். அது மட்டும் கிடையாது, டைப் 2 டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய நீரிழிவு நோய், அதாவது மிகவும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தொடர்ந்து நம்ம சாப்பிடும்போது அதில் சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்டுகள், அதாவது வெள்ளை மாவு சத்துக்கள் அதிகமாக இருக்கும், நார்ச்சத்து குறைவாக இருக்கும். இதுதான் நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவை அதிகரிக்கும். அதனால புற்றுநோய்களும் வர்றதுக்கு நம்மளுக்கு காரணமாக அமையும். இப்போது இந்த அல்ட்ரா ப்ராசஸ்டு உணவை பற்றி நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த வகையான உணவுகள் பெரும்பாலும் பேக்கேஜிங்கில் தான் இருக்கும், ஒரு பாக்கெட்டுகளில் இருக்கும். ஆரோக்கியமற்ற கொழுப்பு, அதிக உப்பு, அதிக சர்க்கரை கலந்ததாக இருக்கும் நம்ம சொன்னோம். அதில் அதிகமான கலர்களும் சேர்த்துருப்பாங்க, அது நம்மளை கவர்ந்து இழுக்கிறது மாதிரி இருக்கும். இதெல்லாம் உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய உணவுகளாக இருக்கும். தொழிற்சாலைகளில் நிறையா செயற்கை சேர்மங்கள் இல்லை நிறமிகள், சுவை மேம்படுத்திகள் என்று அழைக்கப்படுகிற அஜினோமோட்டோ அதெல்லாம் சேர்த்து தயாரிப்பாங்க. உதாரணத்துக்கு இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ், பிஸ்கட், கேக், அப்புறம் ஃபிஸியாக இருக்கக்கூடிய சோடா பானங்கள், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், பாக்கெட்டில் இருக்கக்கூடிய ஜூஸு, இதெல்லாம் ரொம்ப சுவையாக இருக்கும், ஆனால் ஆரோக்கியமாக இருக்காது. இது மட்டும் கிடையாதுங்க, இதோட லிஸ்ட்டு நிறையா நீளமான லிஸ்ட்டாக போயிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு டோனட், வெள்ளை ரொட்டி, தீங்கு விளைவிக்கக்கூடிய உப்பு இல்லை சர்க்கரை அதிகமாக சேர்க்கப்பட்ட உணவுகள், காலை உணவுக்காக நம்ம எடுக்கக்கூடிய கார்ன்ஃப்ளேக்ஸ், அப்புறம் உருளைக்கிழங்குல செய்யக்கூடிய smiley, nuggets, frozen meals, ready meals, அப்புறம் சாப்பாடுக்கு பதிலாக நம்ம குடிக்கக்கூடிய மீல் ரீப்ளேசர், அப்புறம் புரோட்டீன் பார்னு சொல்லக்கூடிய சாக்லேட்ஸ், கேண்டி, சுவையூட்டிகள், இது மாதிரி இதோட லிஸ்ட்டு அதிகமாக போயிட்டே இருக்கும். அப்போ இதெல்லாம் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உருளைக்கிழங்கு இருக்குன்னா அந்த உருளைக்கிழங்குல நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். இல்லை அதில் சிப்ஸ் பண்ணி சாப்பிட்றீங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. அந்த உருளைக்கிழங்கை எடுத்து அதை வேக வச்சு அதை மாவாக நசிச்சு அதை திரும்ப வந்து ஒரு அச்சில் வச்சு ஸ்மைலி ஆக்கி அதை ஃப்ரோசனில் போட்டு அதுக்கப்புறம் அந்த ஃப்ரோசன் ரொம்ப நாளைக்கு வச்சுருந்து அதை எடுத்து நம்ம ஸ்மைலின்னு சொல்லி நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதுதான் அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்ஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ அது மாதிரி வைக்கிறதுக்காக அந்த ஃபுட்டில் நம்ம நிறையா வந்து சுவை மேம்படுத்திகளுக்காக அஜினோமோட்டோ சேர்க்குறோம், கலர் சேர்க்குறோம், கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அதனுடைய ஸ்டெபிளைசர் சேர்க்குறோம், எமல்சிஃபயர் சேர்க்குறோம். இது மாதிரி வாயிலேயே நம்மளுக்கு நுழையாத நிறையா ப்ரிசர்வேட்டிவ்ஸும் பெரிமிட்டட் லெவலை விட்டு அதிகமாக நம்ம சேர்க்கும்போது அந்த மாதிரி உணவுகள் நம்மளுடைய உடம்புக்கு வந்து நல்லது கிடையாது. தீவிரமாக பதப்படுத்தப்பட்ட உணவுனா என்னன்னு நம்ம பார்த்துட்டோம். அதை எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பேக்கெட்டில் இருக்குன்னு சொன்னோம். அதே மாதிரி ஆரோக்கியமற்ற கொழுப்பு, அதிக உப்பு, அதிக சர்க்கரை கலந்துருக்கும். பாக்கெட்டில் இருக்கிற ஃபுட்டு ஆரோக்கியமற்றதாக இருக்குன்றது நம்மளுக்கு எப்படி தெரிய வரும்? அதிகமாக உப்பு சர்க்கரை இருக்குன்றீங்க, பாக்கெட்டில் இருக்கும்போது ஓப்பன் பண்ணி நம்மளால் பார்க்க முடியாதே, அப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது? ஸோ உணவில் இருக்கக்கூடிய அந்த லேபிளை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லேபிளில் இன்க்ரீடியன்ட்ஸ்னு ஒன்று போட்டிருப்பாங்க, மூலப்பொருட்கள் அப்படின்னு ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த பட்டியலை நீங்கள் படித்து பாருங்கள். நீளமான பட்டியலாக போட்டு வீட்டில் இல்லாத இல்லை பலருக்கும் புரியாத அதில் ரசாயனங்கள், தடிமனாக்கிகள், பாதுகாப்புகள், இனிப்புகள், வண்ணங்கள், செயற்கை சுவைகள், செயற்கை நிறமிகள், அதாவது ஸ்டெபிளைசர், ப்ரிசர்வேட்டிவ், எமல்சிஃபயர், அது போல் நிறையா வார்த்தைகள் கொண்டு நிறையா அந்த பேக்கேஜிங்கில் இருந்தாங்கன்னா அந்த மாதிரி ஃபுட்டு எல்லாமே நீங்கள் கிளாஸிஃபை பண்ணிக்கலாம். அது வந்து அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்ஸ் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். ஓகே, இந்த அதிகமாக பதப்படுத்தப்பட்ட உணவுகளுக்கு மாற்று என்னதாங்க இருக்குது? அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்ஸ்லேருந்து நான் விலகி இருக்கணும்னு நினைக்கிறேன். அதை எப்படி நான் டே டு டே லைஃப்பில் அதை விட்டு நான் வெளியே வரதுனா நான் என்ன மாதிரிலாம் சாப்பிட்லாம்? நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நூடுல்ஸ் வந்து அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்ஸில் வருது அப்படின்னு. அப்போ நூடுல்ஸ்க்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்? கோதுமை சேமியாவில் உப்புமா பண்ணலாம், மில்லட்டில் உப்புமா செய்யலாம். அது கூட உப்புமா செய்யும் போது காய்கறிகள்லாம் சேர்த்து செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே, பிஸ்கட்டு கேக்கெல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்போ என்ன சாப்பிட்லாம்? டீ சாப்பிடும்போது பிஸ்கட் வேணும்ல, ஆனால் பிஸ்கட்டுக்கு பதிலாக நீங்கள் ராகியில் அடை பண்ணுங்க, காய்கறியில் இட்லி பண்ணி சாப்பிடுங்க, சுவையும் கூடும், சத்துக்களும் கூடும். ஓகே, இப்போ ஒரு சிக்கன் பிரியாணி நம்ம சாப்பிட்றோம். சாப்பிட்ட உடனே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு சோடா குடித்தா நல்லாயிருக்கும். சோடா குடிக்கிறது உடம்புக்கு நல்லது இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதில் அதிகமான சர்க்கரையும் கார்பன் டை ஆக்சைடுன்ற அந்த கேஸ் தான் அதிகமாக இருக்குது. அது சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு நல்லதில்லை. ஓகே, அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? அந்த குளிர்பானம் குடிக்கிறதுக்கு பதிலாக ஒரு எலுமிச்சை சாறு எடுத்து அதில் வந்து கொஞ்சம் உப்பு கலந்து நீங்கள் எலுமிச்சை நீர் வந்து குடிக்கலாம். மோர், தேங்காய் தண்ணி அது மாதிரி நீங்கள் குடிச்சிங்கன்னா சூடும் பறந்து போகும், உடம்பும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஓகே, இப்போ பாக்கெட் ஜூஸில் வருது இல்லையா, ஜூஸ் எல்லாம் வந்து நிறையா வந்து பாக்கெட்ஸில் வந்திருக்கு, பாட்டிலில் வருது. ஒரு வெயில நடந்து போகிறோம், நம்மளுக்கு நிறையா தாகம் எடுக்குது. இப்போ குழந்தைகள்லாம் வந்து வெளியே போகும்போதெல்லாம் பாக்கெட்டில் இருக்க ஜூஸையும் அந்த பாட்டிலில் இருக்க ஜூஸையும் தான் வாங்கி சாப்பிட்றாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? அதுக்கு பதிலாக ஃப்ரெஷ்ஷாக பழங்களை நறுக்கி கொடுங்க. ஃப்ரெஷ்ஷான பழங்கள்லேருந்து பழச்சாறுகளை செஞ்சு கொடுங்க. இதெல்லாம் சாப்பிடும்போது தயவு செய்து சர்க்கரை மட்டும் சேர்க்காதீங்க. அந்த பழங்களை அப்படியே வந்து சாப்பிட சொல்லுங்கள். சர்க்கரை இல்லாமல் நீங்கள் பழச்சாறுகளை கொடுங்க. Okay, fast foods, pizza, burger அதெல்லாம் சாப்பிட்லாமா? அதெல்லாம் சாப்பிட்றது உடம்புக்கு நல்லதே கிடையாது. ஏன்னா அது எல்லாமே வெள்ளை மாவுலேருந்து தான் செய்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அதில் அதிகமான சர்க்கரையும் ஸ்டெபிளைசர், ப்ரிசர்வேட்டிவ்ஸ், அதுக்கப்புறம் அது வந்து பஃபியாக வர்றதுக்காக சோடா அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து கலக்கிறோம். அதனால அதுக்கு பதிலாக முழு தானியத்தில் செய்யப்பட்ட சப்பாத்தி, சப்பாத்தி ரோலாவோ இல்லை மில்லட்டில் செஞ்ச இட்லியோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுவும் காய்கறியோடு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நார்ச்சத்தும் அதிகமாக கிடைக்கும். ஓகே, சிப்ஸ், கிரன்ச் ஸ்நாக்ஸ் இதெல்லாம் சொல்கிறாங்களே, அதுக்கு பதிலாக ஏதாவது ஆல்டர்னேட் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு பதிலாக நீங்கள் வறுத்த கடலை, சுண்டல், பூண்டு போட்ட பருப்பு இதெல்லாம் சாப்பிட்லாம். அது க்ரன்ச்சியாக இருக்காது, பட் இருந்தாலும் ஹெல்த் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். பாக்கெட் சூப் குடிக்கலாமா? பாக்கெட்டில் இருக்கிற சூப்பு, இன்ஸ்டன்ட் சூப் கண்டிப்பாக குடிக்கவே கூடாது. அதுக்கு மாற்றாக நீங்கள் ஒரு காய்கறி சூப், இல்லை பாசிப்பருப்பு சூப், இல்லை கீரை சூப், அது மாதிரி ஏதாவது நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ பாக்கெட்டில் வரக்கூடிய ஜாமு, ஸ்ப்ரெட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்களே, ப்ரெட்டில் தடவுற ஸ்ப்ரெட்ஸு, அதெல்லாம் வந்து சாப்பிட்லாமா? பாக்கெட்டில் இருக்க ஜாம் ப்ராசஸ்டு ஃபுட்ஸில் தான் வரும், ஸ்ப்ரெட்டும் ப்ராசஸ்டு ஃபுட்ஸில் தான் வரும். அதனால கண்டிப்பாக சாப்பிட்லாம், அதில் பிரச்சனை கிடையாது. பட் எப்போ சாப்பிட்லான்னா மாதத்துக்கு ஒரு நாள்னால் அது பரவாயில்ல. பட் அதையே அடிக்கடியாக சாப்பிடக்கூடாது. அதுக்கு பதிலாக புதிய பழங்கள், அதாவது ஃப்ரெஷ்ஷான பழங்களை வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். தேங்காய் துருவலை தேனில் கலந்து நீங்கள் ப்ரெட்டில் தடவி சாப்பிட்லாம். அந்த ப்ரெட்டும் முழுதானியத்தில் செஞ்சுருக்கணும். நெய்யும் பழமும் கலந்து நீங்கள் சப்பாத்தியில் தடவி கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சாப்பிட்லாமா? ஃப்ரெஞ்ச் ஃப்ரைலாம் சாப்பிட்றது உடம்புக்கு நல்லதே கிடையாது. அதை நீங்கள் ஏர் ஃப்ரையில் பண்ணாலும் சரி, ஆயிலில் பொரிச்சாலும் சரி, அது நல்லதே கிடையாது உடம்புக்கு. அதுக்கு பதிலாக நீங்கள் உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்குகளை ரோஸ்ட் பண்ணுங்கள். பட் கம்மியான அளவில் அதை சேர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா அதுலேயும் மாவுச்சத்து தான் அதிகமாக இருக்குது. ஓகே, கார்ன்ஃப்ளேக்ஸ், சாக்கோஸ் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம சாப்பிட்லாமா? கார்ன்ஃப்ளேக்ஸ், சாக்கோஸ் வந்து என்னைக்காவது ஒரு நாள் குழந்தைங்க அடம்பிடிக்கிறாங்கன்னா அன்னைக்கு கொடுக்கலாம். அதில் எந்த விதமான சத்துக்களுமே கிடையாது, நார்ச்சத்துக்களும் கிடையாது. அதுக்கு பதிலாக நம்ம ராகி கூழ் சாப்பிட்லாம், சாமையில் கூழ் செஞ்சு சாப்பிட்லாம், களி கிண்டி கொடுக்கலாம், உப்புமா கிண்டி கொடுக்கலாம். அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் ஒரு ஆல்டர்னேட் பாருங்கள். சாக்லேட், கேண்டி இதெல்லாம் என் பிள்ளைங்க கேட்டு அடம்பிடிக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் பேரிச்சம்பழம், திராட்சை, பனங்கற்கண்டு, நாட்டு வெல்லம் சேர்த்த கடலை மிட்டாய் அதெல்லாம் கொடுக்கறது கூட நல்லது. ஃப்ரோசனில் வச்சுருக்கக்கூடிய பரோட்டா, சப்பாத்தி அதெல்லாம் தயவு செய்து நீங்கள் வாங்கவே வேண்டாம். அது உடம்புக்கு நல்லதே கிடையாது. அதுக்கு பதிலாக நீங்கள் மில்லட்டில் ரொட்டி பண்ணி சாப்பிட்லாம், இல்லை முழுதானியத்தில் சப்பாத்தி பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க.
எண்ணெய் சேர்க்கும்போது குறைவான அளவு எண்ணெய் சேர்த்திங்கன்னா அதிகமான ஆரோக்கியம் கிடைக்கும். இது மட்டும் கிடையாதுங்க, இது மாதிரி லிஸ்ட்டு நீண்ட லிஸ்ட்டாகவே போயிட்டுருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெஜிடபிள் ஆயிலில் செஞ்ச ஃப்ரோசன் டெசர்ட் சாப்பிட்றதுக்கு பதிலாக வீட்டிலையே பாலில் செஞ்ச ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட்லாம். அதுலேயும் சர்க்கரை வந்து அளவாக சேர்த்து கொடுங்க. அதே மாதிரி ஃப்ரூட் சாலட் பண்ணி கொடுக்கும்போது பனங்கற்கண்டு போட்டு இல்லை தேன் வச்சு கொடுங்க. குளிர்ந்த மோர் நிறையா கொடுங்க. ஃப்ரோசன் மீட்டு ஃப்ரெஷ்ஷாக தானே இருக்கும், அதை நாங்கள் எடுத்துக்கலாமான்னா ஃப்ரோசனில் வச்ச எந்த ஒரு பொருளுமே உடம்புக்கு வந்து நல்லது இல்லைங்க. ஃப்ரெஷ்ஷாக மீன், ஃப்ரெஷ்ஷாக கோழி வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. அதில் ப்ரோட்டீனும் அதிகமாக இருக்குங்க. சரி, இப்போ நான் கடைசியாக உங்களுக்காக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இறுதியாக நம்ம என்ன பண்ணலாம், சமைப்பதுக்கு முன்னாடி நீங்கள் திட்டமிடுங்க. என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு முத நாளே திட்டமிடுங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை நைட்டே எடுத்து வைங்க. சுண்டல் செய்ய போகிறீங்களா, நைட்டே சுண்டலை ஊற வைங்க. காலையில் விசில் வச்சு அதை ஒரு தாளிச்சும் சாப்பிட்லாம், தாளிக்காமல் அப்படியேயும் சாப்பிட்லாம். சுண்டல் மட்டும் இல்லைங்க, சுண்டல், பட்டாணி, வெள்ளைச்சோளம் இதெல்லாம் ஊற வச்சுட்டு காலையில் நீங்கள் வேக வச்சு அப்படியே தாளித்து கொடுக்கலாம். ஓகே, வீட்டிலையே சமைங்க. முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போய் சாப்பிட்றத தவிர்த்துடுங்க. சமைச்ச உடனே 2 இல்லை 3 மணி நேரத்துக்குள்ளேயே சாப்பிட்ருங்க. சமைத்து மீதியான பொருட்களை குளிர்சாதன பெட்டியில் வச்சுட்டு மறுபடியும் அதை மைக்ரோவேவில் சூடு பண்ணி அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட வேண்டாம். அதில் இருக்க சத்துக்கள் எல்லாமே குறைந்து போயிடும். முடிந்த அளவுக்கு புரதம், நார்ச்சத்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதில் சுண்டல், பட்டாணி, வேர்க்கடலை இது போல் ஏதாவது ஒரு புரதச்சத்து இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் உடம்புக்கு சேர்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. சிறுதானியம், கருப்பு கவுனி இதெல்லாம் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியம் இன்னும் நல்லாவே இருக்கும். அதில் நீங்கள் பொங்கல் பண்ணலாம், உப்புமா, களி, பாயாசம் இது மாதிரி சிறுதானியத்தில் நிறைய சுவை மிகுந்த உணவுகள் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். முடிந்த அளவுக்கு முழு தானியங்களும் பருப்பு வகைகளும் நட்ஸு, சீட்ஸுன்னு எடுத்தாலே அதில் ஒரு பெரிய லிஸ்ட்டே போகுங்க. சன்ஃப்ளவரு, ஃப்ளாக்ஸீடு, அப்புறம் கேஷ்யூ நட்டு இது மாதிரி நிறையா போகும். அதுகளில் கூட நீங்கள் எடுத்து முத நாள் ஊற வச்சு தோல்களை உரித்துட்டு நீங்கள் கூட சாப்பிட்டுக்கலாம். பழங்களும் அதிகமாக சேர்த்துக்கோங்கங்க. பழங்களில் முடிந்த அளவுக்கு செவ்வாழை, கொய்யா, நெல்லி, நாவல் பழம் இதெல்லாம் நம்ம நாட்டில் நம்ம இடங்கள்லேயே விளையக்கூடியது தான். விலையும் கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி பழங்களையும் சேர்த்துக்கோங்க. சூப்பும் தேநீரும் நீங்கள் சேர்க்கும்போது அதே மாதிரி சர்க்கரை இல்லாமல் நீங்கள் சாப்பிட்றதுக்கு பழகுங்க. பாலும் சர்க்கரையும் கம்மி பண்ணிவிட்டு ஒரு செம்பருத்தியில் ஒரு சூப்பை போடுங்க. இல்லை செம்பருத்தியில் வந்து ஒரு ஜூஸோ இல்லை ஒரு தேநீரோ கூட நீங்கள் குடிக்கலாம். துளசியில் போட்டு துளசியை போட்டு ஒரு தேநீர் செய்யலாம். சுக்குமல்லி தேநீர் செய்யலாம். அப்புறம் ஜூஸை வந்து பழ ஜூஸாக முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க. சர்க்கரை இல்லாமல் பழங்களாக சாப்பிடுங்க. முடியாத பட்சத்தில் பழ ஜூஸுங்களாக நீங்கள் குடிங்க. முடிந்த அளவுக்கு நீர்மோரும் தண்ணீரும் அதிகமாக சாப்பிடுங்க. நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு அவசியமானது இயற்கையான ஊட்டச்சத்து மிகுந்த உணவும் வீட்டில் தயாரித்த உணவும் தான்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். எனவே அதையே அதிகமாக சாப்பிட்றது நல்லது. அதிகமாக பதப்படுத்தப்பட்ட உணவுகள் அனைத்துமே உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் நான் சொல்ல வரல.
ஏன்னா பதப்படுத்தப்பட்ட உணவு கேட்டகரியில் தான் நம்ம விட்டமின் டி இருக்கக்கூடிய பாலையும் நம்ம சொல்கிறோம். அரிசியில் கூட இப்போ நிறையா விட்டமின்ஸ் அண்ட் தாது உப்புக்கள்லாம் இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறோம். ஸோ பதப்படுத்தப்பட்ட உணவுகள் அனைத்துமே தீங்கு கிடையாது. அதிகமாக பதப்படுத்தப்பட்ட உணவுகளும் உடம்புக்கு தீங்கு கிடையாது. பட் என்ன மாதிரி உணவை நம்ம எடுத்துக்கிறோம், அந்த processed foods and ultra processed ஃபுட்ஸ்லையே நீங்கள் அதோட லேபிளை படித்து பாருங்கள். அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருந்தும் நார்ச்சத்துக்கள் நிறைந்திருந்தும் அந்த ஃபுட்டு வந்து இருந்ததுன்னா அதை கண்டிப்பாக நீங்கள் கண்டறிஞ்சு நீங்கள் சாப்பிடணும். அதனால் நல்லதாக சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க.
என்ன செல்வியக்கா, தீவிர பதப்படுத்தப்பட்ட உணவுகள் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் Dr. P. கீதா அவங்க சொன்ன தகவல்களை கேட்டீங்களா?
கேட்டுக்கிட்டேனே முத்தழகு. காய்கறிகள், பழங்கள் இப்படி நம்மளோட உணவு முறைய இயற்கையானதா மாத்திக்கிட்டா நம்ம வாழ்நாள் எவ்வளவு ஆரோக்கியமா மாறிடும்னு நல்லாவே புரிய வச்சுட்டாங்க.
ஆமாக்கா, சரியா சொன்னீங்க. அதுவும் இந்த பதப்படுத்தப்பட்ட தீவிர பதப்படுத்தப்பட்ட உணவுகளை நாம எடுத்துக்கலாம். ஆனா அதை ஆரோக்கியமானதா எடுத்துக்கணும். அடிக்கடி இல்லாமலும் பாத்துக்கணும்.
புரிஞ்சது முத்தழகு. எல்லா பதப்படுத்தப்பட்ட உணவும் தீங்கானது இல்ல. ஆனா எந்த மாதிரியான உணவுகளை நாம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிய வச்சுட்டாங்க.
அக்கா, நம்மளோட காலமும் நம்ம சந்ததியினரோட காலமும் நம்ம கையில தான் இருக்கு. அதனால நாம நல்லதா கொடுப்போம், நல்லதையே கொடுப்போம். என்ன நான் சொல்றது?
சரியா சொன்ன முத்தழகு. இத நாம கடைபிடிக்கிறது மட்டும் இல்லாம அடுத்த சந்ததியினருக்கும் கொண்டு போவோம்.
மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். இலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா இடைவெளியும் 6க்கு 6 மீட்டருமே விட்டா. இலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா இடைவெளியும் 6க்கு 6 மீட்டருமே விட்டா. 8ஆம் வருஷத்தில் மரமும் காய்க்குது, இப்ப புரிஞ்சுதா விவரம் தெரிஞ்சுதா. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
ஊட்டச்சத்து மிகுந்த மைக்ரோ கீரைகள். கீரை இல்லா சோறும் கிழவன் இல்லா பட்டணமும் பாழ் என்றொரு பழமொழி உள்ளது. அந்த அளவுக்கு கீரைகள் பயன்படுத்தும் நடைமுறை வழக்கத்தில் உள்ளது. அதிகரித்து வரும் மக்கள் தொகையினால் அதிக அளவில் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுகிறது. சமீப காலமாக ஊட்டச்சத்தை மேம்படுத்துவதற்காக கீரைகளின் பயன்பாடு அதிகரித்து வருகின்றது. குறிப்பாக மைக்ரோ கீரைகளை பயன்படுத்துவதில் மக்கள் அதீத ஆர்வம் காட்டுகின்றனர். மைக்ரோ கீரைகள் 1980களில் சான் பிரான்சிஸ்கோவில் உணவு பட்டியலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. மைக்ரோ கீரைகள் அதிக அளவு ஊட்டச்சத்தை கொண்டுள்ளதால் இதயம், நீரிழிவு போன்ற நோய்களை தடுக்கும் வல்லமை கொண்டுள்ளது. காய்கறிகள், தானியங்கள் மற்றும் மூலிகைகளின் இளம் கீரைகளே மைக்ரோ கீரைகள் எனப்படுகிறது. விதை வளரத் தொடங்கிவிட்டால் அதனை முளை என்றும், முளை வளரத் தொடங்கியதும் அது மைக்ரோ கீரை என்றும் அழைக்கப்படுகிறது. இவை முளைக்கும் கீரைகளுக்கும் இளம் கீரைகளுக்கும் இடையே உள்ள ஒரு நிலை ஆகும். மைக்ரோ கீரைகள் என்பது ஒரு மையத்தண்டு, வித்திலைகள் மற்றும் இளம் ஜோடி இலைகளுடன் அறுவடை செய்யப்படுகிறது.
முளைகள் பொதுவாக சுமார் 2 முதல் 3 அங்குலம் உயரம் வரை வளரும். மைக்ரோ கீரை 8 முதல் 10 அங்குலம் வரை வளர்க்கப்படும். சராசரியாக 10 முதல் 14 நாட்களுக்கு இடையில் அறுவடை செய்யலாம். முளைகள் வளர்வதற்கு சூரிய ஒளியும் மண்ணும் தேவையில்லை. ஆனால் கீரை வளர்ச்சிக்கு சூரிய ஒளி, மணல், தண்ணீர் ஆகியவை அவசியமாகிறது. மைக்ரோ கீரைகள் சுவையும் மணமும் கொண்டுள்ளதால் இவற்றை கூட்டு பொரியல், மசியல், தோசை, சப்பாத்தி, சாண்ட்விச், பர்கர், பீஸா என பல்வேறு உணவுகளில் பயன்படுத்தப்படுகிறது. பல உணவு வகைகளில் மைக்ரோ கீரைகள் சிறு சிறு அளவில் நறுக்கப்பட்டு அலங்கார பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. இதனை உற்பத்தி செய்யும் முறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். மைக்ரோ கீரைகள் வளர்ப்பதற்கு ஊடகமாக மணல் அல்லது மணலுடன் வெர்மிகுலைட், பெர்லைட் மற்றும் பட்டை பயன்படுத்தலாம். தட்டுகளில் அரை முதல் 1 அல்லது 2 அங்குலம் ஆழத்திற்கு ஊடகத்தை நிரப்ப வேண்டும். பெரும்பாலான பயிர்களுக்கு சிறிதளவு உரமே போதுமானது. சில கீரைகளின் வளர்ச்சிக்கு உரம் தேவைப்படுவதில்லை. ஏனெனில் விதையே முளைப்பதற்கு போதுமான ஊட்டச்சத்தை கொண்டிருக்கும். பாதுகாக்கப்பட்ட சூழலில் வளர்க்கப்படும் கீரைகள் நல்ல சுவையுடன் இருக்கும். இந்த மைக்ரோ கீரைகளின் நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். சிவப்பு முட்டைக்கோசின் மைக்ரோ கீரைகளில் வைட்டமின் சி, கே மற்றும் இ நிறைந்துள்ளன. புரோக்கோலியில் உள்ள சல்போராபேன்கள் புற்றுநோய் செல்களின் செயல்பாட்டை தடுக்கின்றன. வெந்தயக்கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருப்பதால் இரத்த சோகையை குறைக்கும். உண்ணக்கூடிய இளம் கீரைகள் பல்வேறு வகையான காய்கறிகள், மூலிகைகள் மற்றும் பிற தாவரங்களிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. அவை தண்டு மற்றும் இலைகள் உட்பட 1 முதல் 3 அங்குலம் இருக்கும்போது அறுவடை செய்ய வேண்டும். மைக்ரோ கீரைகள் விதைத்ததிலிருந்து சராசரி 10 முதல் 14 நாட்களில் அறுவடை செய்யலாம். இந்த மைக்ரோ கீரைகளில் அஸ்கார்பிக் அமிலம், vitamin C, K, vitamin E, vitamin A, B மற்றும் கரோட்டின் அதிக அளவு உள்ளது. இதனை வீட்டிலேயே நாம் சாகுபடி செய்யலாம். தொட்டி மற்றும் கண்ணாடியிலான கொள்கலனில் சாகுபடி செய்யலாம். விதையை ஊற வைத்து வடிகட்டி எடுக்க வேண்டும். விதையை சீராக கொள்கலனில் தண்ணீர் தெளிக்க வேண்டும். 5 நாள் கழித்து முளைக்க தொடங்கும். 1 முதல் 2 வாரங்களில் இதை அறுவடை செய்யலாம். பிரக்கோலி, முள்ளங்கி, வெங்காயம் மற்றும் கடுகு போன்றவற்றில் மைக்ரோ கீரைகள் உற்பத்தி செய்யலாம். இவற்றில் கடுகு மற்றும் முள்ளங்கி கீரைகள் அதிக அளவு சுவையாக இருக்கும். மேலும் முள்ளங்கி விரைவாக வளரும் தன்மை கொண்டது. மைக்ரோ கீரைகளை முறையாக சிப்பமிடுதல் மூலம் அதிக நாட்கள் வரை வைத்திருக்கலாம். குளிர்சாதன பெட்டியில் 40 டிகிரி செல்சியஸ் அல்லது அதற்கும் குறைவான வெப்பநிலையில் சேமிக்கப்படும் போது அதிக நாட்கள் இது கெடாமல் இருக்கும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.